பரிசுத்த தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த மாலை நேரத்திலும் கூட நாம் காலை ஆராதனையில சுவிசேஷம் என்கின்ற தலைப்பில அந்த சுவிசேஷம் எத்தனை முக்கியம், Gospel why it is important அப்படிங்கிற தலைப்பில் காலையில பார்த்தோம். ஏன் கிறிஸ்தவர்களாகிய நமக்கு காஸ்பல் கண்டிப்பா எல்லாருக்கும் சொல்லணும், ரெண்டாவது சால்வேஷன் எவ்வளவு முக்கியம், ரட்சிப்பு எத்தனை முக்கியமானது என்பதை குறித்து இன்று காலையிலே தியானித்தோம். இன்றைக்கு மாலை வேளையில கூட அதை சார்ந்த முக்கியமான வசனங்களை நாம் தியானிப்போம். ஏன்னா இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில ரட்சிப்பு ரொம்ப முக்கியமானது. அந்த ரட்சிக்கப்படுவதற்கு எது அதை விட முக்கியமானதுன்னா காஸ்பல், சுவிசேஷம். இன்னைக்கு நாமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கர்த்தருடைய ஊழியத்தை செய்யணும் அப்படிங்கிற ஒரு வாஞ்சை நமக்குள்ள அதிகமா இருக்கு. ஏசப்பா குறித்து நாலு பேருக்கு சொல்லணும், என்னை போல அவங்களையும் பரலோகத்துக்கு கூட்டி சேர்க்கணும், மோட்சத்துக்கு கூட்டி சேர்க்கணும். இது நம்முடைய வாஞ்சியா இருக்கு. கிறிஸ்துமஸ் வந்தாச்சுன்னா ஒரு சந்தோஷம், நம்ம வீட்டுல ஸ்டார் போடணும், ஹாப்பியா கிறிஸ்துமஸ் கொண்டாடணும் அப்படின்னு, நல்லா புது ட்ரெஸ் போடணும். ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா ஒரு ஜீவனுள்ள தேவனை நம்ம ஆராதனை பண்றோம். நம்ம தெய்வத்தை குறித்த வரலாறு நம்ம கையில கொடுக்கப்பட்டிருக்கு, அவர் யாருன்னு சொல்லி. அதனால நம்ம வந்து ஒரு நம்பிக்கையோடு நம்ம இதை செய்யறோம். இப்ப நம்மளை போல மற்ற குடும்பங்களும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறோம். அதுக்கு நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிக்கு பேர் தான் சுவிசேஷம், இல்லையா? காஸ்பல் பிரசன்டேஷன் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ இயேசு கிறிஸ்துவை குறித்து, இந்த ரட்சிப்பை குறித்து தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஓபேத் இருக்கிறான்னா கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கிறிஸ்மஸ் தெரியும், ஹாப்பி கிறிஸ்மஸ், கேக் கொடுப்பாங்க, பிரியாணி கொடுப்பாங்க. என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கிறார், கரெக்டாக டிசம்பர் மாசம்னா கால் பண்ணுவார். ஆமா, ஏன்னா கண்டிப்பா கேக் உண்டு, பிரியாணி உண்டு. அப்ப அவங்களுக்கு இதுதான் தெரியும் தவிர அந்த அந்த கேக்குக்கும் பிரியாணிக்கும் சொந்தக்காரர் யாரு, அவர் எப்படிப்பட்டவர், அவர் எதற்காக இந்த பூமியில பிறந்தார், ஏன் இவ்வளவு செலிப்ரேஷன் இப்படி பண்றாங்க, அப்போ அந்த கிறிஸ்துமஸோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. இன்றைக்கு நாம இந்த மாலை வேளையில கூட அந்த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் காஸ்பல், அந்த சுவிசேஷ சுவிசேஷத்தினுடைய முக்கியத்துவத்தை குறித்தும் அந்த ரட்சிப்பினுடைய முக்கியத்துவத்தை குறித்தும் சால்வேஷனை குறித்தும் ஒரு சில வசனங்களை நம்ம பார்ப்போம். அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனங்களை நம்ம பார்ப்போம். ஆமா, அப்போஸ்தலர் பதினாறு. இந்த அப்போஸ்தலர் பதினாறுல முதலாவது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த அதிகாரத்துல அப்போஸ்தலர் பதினாறு எடுத்துக்கொள்ளலாம்.
இந்த அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரத்துல பதினாலு, பதினேழு, பதினெட்டு இந்த மூன்று வசனங்களை அஹ், சத்தமா யாராச்சும் வாசிக்க முடியுமா?
அப்போது தியத்தீரா ஊராளும் இரத்தாம்பரம் விற்கிறவளும் தேவனை வணங்குகிறவளுமாகிய லீதியாள் என்னும் பெயருள்ள ஒரு ஸ்திரீ கேட்டுக்கொண்டிருந்தாள்.
பதினாறு, பதினேழு, பதினெட்டு.
நாங்கள் ஜெபம் பண்ணுகிற இடத்திற்கு போகையில் குறி சொல்கிற குறி சொல்ல ஏவுகிற ஆவியை கொண்டிருந்து குறி சொல்கிறதினால் தன் எஜமான்களுக்கு மிகுந்த ஆதாயத்தை உண்டாக்கின ஒரு பெண் எங்களுக்கு எதிர்ப்பட்டாள். அவள் பவுலையும் எங்களையும் பின்தொடர்ந்து வந்து, இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிப்பவர்கள் என்று சத்தமிட்டாள். இப்படி இப்படி அநேக நாள் செய்து கொண்டு வந்தாள்.
அடுத்த வசனம். ஆ, அடுத்த வசனம்.
பவுல் சினங்கொண்டு திரும்பி பார்த்து, நீ இவளை விட்டு புறப்படும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அந்த ஆவியுடனே சொன்னான். அந்நேரமே அது புறப்பட்டு போயிற்று.
ஆமென். இந்த மூன்று வசனங்களை படிக்கும்போது இந்த பவுல் வந்து பாத்தீங்கன்னா இந்த அந்த பிலிப்பு பட்டணத்துல ஜெபம் பண்ணுகிற இடத்திற்கு, அது ரெகுலரா போகக்கூடிய இடத்துக்கு போகும்போது அங்க குறி சொல்லுகிற ஆவியை, குறி சொல்ல ஏவுகிற ஆவியை கொண்டிருந்த ஒரு பெண். ஆமா, அவளுக்குள்ள இருந்த ஸ்பிரிட் என்னன்னா அந்த ஸ்பிரிட் ஆஃப் டிவைனேஷன், குறி சொல்லுகிற ஆவி. அந்த ஆவி அந்த மகளுக்குள்ள இருக்கு. அந்த ஆவி, ஆவின்னு பார்க்கும்போது நிறைய ஆவிகளை பைபிள்ல நம்ம பார்க்கிறோம். இந்த ஆவிகளை குறித்து ஏற்கனவே எடுத்திருக்கிறேன். வானத்தில் உள்ள ஆவிகள், அசுத்த ஆவிகள், பொல்லாத ஆவிகள், தீர்க்கதரிசிகளுடைய ஆவிகள், கீழ்ப்படியாமல் போன ஆவிகள், தவளைக்கு ஒப்பான ஆவிகள், அற்புதங்களை செய்கிற பிசாசுகளின் ஆவிகள், தாறுமாறுகளின் ஆவிகள், கலகத்தின் ஆவிகள், எரிச்சலின் ஆவிகள், இப்படி நிறைய ஆவிகள் இருக்கு பைபிள்ல. எல்லாம் செத்த ஆவிகள். அப்போ இங்க குறி சொல்லுகிற ஆவியை குறித்து இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆவி அவள் அவள் பவுலையும் எங்களையும் பின்தொடர்ந்து அந்த ஆவி, அந்த அந்த அதாவது அந்த குறி சொல்லக்கூடிய ஆவின்னா உன்னை குறிச்சு சொல்றது. நிறைய பேர் குறி கேட்கிற போறாங்க இல்லையா, அந்த குறி கேட்க போறது அதான் குறி சொல்லக்கூடிய ஆவி. அந்த குறி சொல்லக்கூடிய ஆவி செத்த ஆவி, அதாவது செத்தவர்கள் அவர்களுடைய ஆவிகள், அதுதான் குறி சொல்லக்கூடிய. ஏசாயாவின் புத்தகத்துல மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, செத்தவர்களை வைத்து குறி சொல்லுகிற அப்படின்னு போட்டிருக்கு.
அப்போ அந்த செத்தவர்கள், அந்த செத்த ஆவி இந்த மகளுக்குள்ள நுழைஞ்சு இந்த பவுல் அந்த தெரு வழியா அந்த ஜெப நடக்கக்கூடிய இடத்துக்கு போகும் பொழுது அந்த ஆவி சொல்லுது, பதினேழாவது வசனத்துல, அவள் பவுலையும் எங்களையும் பின்தொடர்ந்து வந்து, இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் என்று சத்தமிட்டாள். She followed Paul and us, crying out, "These men are servants of the Most High God, who proclaim to you the way of salvation." ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள். பாருங்க, அந்த ரட்சிப்பை குறித்து பிசாசு சாட்சி கொடுக்குது. இன்னைக்கு சுவிசேஷத்தை கிறிஸ்தவர்களாகிய நாம தேவனை அறியாத ஜனங்களுக்கு சொல்லணும், சொல்லணும், சொல்லணும்னு நான் சொல்றேன். நிறைய இடங்களுக்கு நம்ம போறோம். இயேசு நல்லவர்னு சொல்லணும். தேவனை அறியாதவங்களுக்கு அவருடைய ராஜ்யத்தை குறித்து சொல்லணும். ஆமா, ஆனா நாம சொல்றோமோ இல்லையோ, பிசாசு சொல்லுது. அந்த பிசாசு சொல்லுது, ஊழியக்காரனை குறித்து பிசாசு சாட்சி கொடுக்குது. என்ன சாட்சி கொடுக்குது? இவர்கள், இந்த மனிதர்கள் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர். நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட தேவன்?
உன்னதமான தேவன்.
உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன், சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான், இது பரமசிலாக்கியமே. சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான், இது பரமசிலாக்கியமே. இது பெரிய சிலாக்கியம். உன்னதமானவர், அவருடைய நிழலில் தங்கும்படிக்கு கர்த்தர் நமக்கு பாக்கியம் கொடுத்திருக்கின்றார். நீங்க யாருடைய நிழல்ல இருக்கிறீங்கன்னா உன்னதமானவருடைய நிழல்ல இருக்கிறீங்க. இது பெரிய பாக்கியம். இங்க பிசாசு சாட்சி கொடுக்குது. என்ன சாட்சின்னா, இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய
ஊழியக்காரர்.
நல்லா தெரியும் பிசாசு. ஆமா, சாதா மனுஷனுக்கும் தேவனுடைய மனுஷனுக்கும் இருக்கிற வித்தியாசம் பிசாசுக்கு தெரியும். மாம்சத்துல இருக்கிறவனுக்கும் ஆவியில இருக்கிறவனுக்கும் இருக்கிற வித்தியாசம் பிசாசுக்கு தெரியும். இங்க கிளியரா சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த மனுஷன் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறீர், அறிவிக்கிறவர்கள். Who proclaim to you the way of salvation. ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கக்கூடியவர்கள். ரட்சிப்பை இழந்து போன பிசாசு மனிதனாக வாழ்ந்த போது சுவிசேஷத்தை யாராவது சொன்னாங்களா சொல்லலையா அது தெரியல. ஆனா ரட்சிப்பை இழந்து போன பிசாசு. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஒன்று பேதுரு நாலாவது அதிகாரம் ஆறாவது வசனம் படிங்க. ஒன்று பேதுரு நாலு ஆறு.
இதற்காக மரி இதற்காக மரித்தோரானவர்கள் மனுஷர் முன்பாக மாம்சத்திலே ஆக்கினைக்குள்ள ஆக்கினைக்குள்ளாக்கப்பட்டிருந்தும்
மரித்தோரானவர்கள் மனுஷர் முன்பாக மாம்சத்திலே ஆக்கினைக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தும்
தேவன் தேவன் முன்பாக
தேவன் முன்பாக ஆவியிலே பிழைக்கும்படியாக அவர்களுக்கும்.
ஆவியிலே பிழைக்கும்படியாக அவர்களுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது.
ஆமாங்க, உசுரோட இருக்கிறவங்களுக்கு மட்டும் சுவிசேஷம் இல்லை. இந்த பூமியில சொல் பேச்சை கேட்காம கீழ்ப்படியாம அல்ப ஆயுசுல செத்து ஆவியா அலையக்கூடிய அந்த ஆவிகளுக்கும் தேவன் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கக்கூடியவர். பாருங்க, தேவன் நம்ம அதாவது நிறைய சொல்லுவோம், ஒரு சிலர் சொல்லுவாங்க, என்னடா இது போய் சேர்ந்துடலாம் போல இருக்கு, சேர்ந்துருவியா நீ? ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, இந்த பூமியிலே இருந்து உன்னுடைய மாம்சத்திற்கு அழிவு வந்தாலும் உன்னுடைய ஆவிக்கும் தீர்ப்பு இருக்கிறது. இந்த பூமியில கொடுக்கக்கூடிய தீர்ப்பு ஆக்கினை தீர்ப்பு, நம்முடைய ஆவிக்கு கொடுக்கப்படக்கூடிய தீர்ப்பு நியாய தீர்ப்பு. ஒன்று பேதுரு மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் படிங்க.
அந்த ஆவியிலே அவர் போய் காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார் பிரசங்கித்தார்.
அந்த ஆவியிலே அவர் போய் காவலில் உள்ள ஆவிகளுக்கு, இந்த பூமியில நீ கர்த்தரை மதிக்காம அவரை குறிச்ச எந்த கவலையும் இல்லாம தெரிந்தும் அல்லது தேவனை அறியாமல் சுவிசேஷத்தை கேட்டும் மனம் திரும்பாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகள் மரணத்திற்கு பின்பு they are under arrest. அந்த ஆவிகள் கைது செய்யப்படுகிறது, காவலில் அடைக்கப்படுகிறது. ஆமா, தேவன் அவர்களை, அந்த ஆவிகளை காவல் வைக்கிறார். அந்த காவலில் வைக்கப்பட்ட ஆவிகளுக்கும் பிரசங்கம், சுவிசேஷம். அதனால்தான் அடிக்கடி சொல்லுவோம், உசுரோட இருக்கும் போதே மனம் திரும்பும், உசுரோட இருக்கும் போதே மனம் திரும்பும், இல்லைன்னா அதுக்கு பிறகு அடி இருக்குது. அதனால நம்ம எத்தனை பேருக்கு தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து சுவிசேஷம் சொல்ல முடியுமோ அதை சொல்லிடணும். அது அவங்க அவங்க பொழப்பு, அவங்க பாடு, அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. ஆமா, அதைத்தான் இங்க வசனம் சொல்லு. அப்ப பிசாசு சாட்சி கொடுக்குது, இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், ரட்சிப்பின் வழியை நமக்கு
அறிவிக்கிறவர்.
அறிவிக்கிறவர்கள்.
இது ஒரு முறை தான் சொல்லிச்சா? பதினெட்டாவது வசனம் படிங்க, அப்போஸ்தலர் பதினாறு பதினெட்டு.
இப்படி அநேக நாள் செய்து கொண்டு வந்தாள்.
எவ்வளவு நாள்? அநேக நாள், அநேக நாள் அதை சொல்லிக் கொண்டிருக்கிறாப்ல. அநேக நாள். These men are servants of the most high God. These men are servants of the most high God. These men are servants of the most high God. ஆமா. Who proclaim to you the way of salvation, way of salvation, way of salvation. ரட்சிப்பின் வழியை தெரிவிக்கிறவர்கள், ரட்சிப்பின் வழியை தெரிவிக்கிறவர்கள், ரட்சிப்பின் வழியை நமக்கு தெரிவிக்கிறவர்கள். என்னம்மா பிரசங்கம் பண்ணுது பார்த்தியா பிசாசு? ரட்சிப்பை குறித்த உணர்வு கர்த்தருக்கு பிரியமானது. சுவிசேஷம் என்பது நம்ம மேல விழுந்த கடமை, பெரிய பாக்கியம். அது அதை நாம இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில வைராக்கியத்தோட நம்ம செய்யணும். அப்ப கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அவர் கிரியை செய்வார். அதற்காக தான் பரிசுத்த தேவன் நம்மை அழைத்திருக்கின்றார். இந்த சுவிசேஷம் என்பது நம்ம மேல வந்த பாரம். நம்ம எவ்வளவு பேருக்கு நம்ம சொல்ல முடியுமோ அதை நாம சொல்லணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துமஸ்ங்கிறது கேக் கட்டிங் பிரியாணி செலிப்ரேஷன் இல்லை, சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடிய செலிப்ரேஷன். இது ஒரு குட் சான்ஸ். என் வீடு ஸ்டார், ஐம் ஸ்டார், என்னை போல எல்லாமே ஸ்டாரா மாறணும். அதற்காக நம்ம முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அதுதான் பரிசுத்த வேதம் இங்கே சொல்லுகிறது. சரி, இப்ப அந்த பிசாசு ரட்சிப்பை குறித்து சொன்னதை பார்த்தோம். இப்ப அடுத்து ரெண்டாவது இதே பதினாறாவது அதிகாரத்தை நம்ம எடுத்துக்கலாம். அப்போஸ்தலர் சிக்ஸ்டீன்ல டுவெண்ட்டி செவன், இருபத்தி ஏழாவது வசனம்.
சிறைச்சாலைக்காரன் நித்திரை தெளிந்து சிறைச்சாலையின் கதவுகள் திறந்திருக்கிறதைக் கண்டு கட்டுண்டவர்கள் ஓடி போனார்கள் என்று எண்ணி பட்டயத்தை உருவி தன்னை கொலை செய்து கொள்ள போனான்.
சிறைச்சாலைக்காரன்
இந்த சம்பவம் நமக்கு தெரியும். சுவிசேஷத்தை இயேசு கிறிஸ்துவை குறித்து, தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த பிலிப்பு பட்டணத்துல பிரசங்கம் பண்றான். பிரசங்கம் பண்றதுனால பிரச்சனை ஆயிடுது. இந்த குறி சொல்லுகிற ஆவியா இருக்கிற அந்த பொம்பளைக்கு அந்த பொம்பளையை விட்டு அந்த பேய் வெளியே ஓடிடுச்சு. ஓடி ஒன்னா ஓடின உடனே அது மனம் திரும்பிடுச்சு, அவ்வளவுதான். அது அது போது அது அது வேலையை செய்ய ஆரம்பிச்சிச்சு. அதனால அதை வச்சு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. என்னடா நம்ம பொழப்புல மண்ணவாரி போட வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, பெரிய கூட்டத்தை கூடுறாங்க. இந்த ஜனங்களை இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லக்கூடியவங்களை விரட்டணும், இந்த ஊரை விட்டு அனுப்பணும்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. பெரிய பஞ்சாயத்து நடக்குது. கடைசியில இவங்களை அடிச்சு உதைச்சு கடைசியில ஜெயில கொண்டு போடுறாங்க. அந்த சப்ஜெக்ட் தான் இது. அந்த ஜெயில கொண்டு போடும்போது அங்க ஜெயில நமக்கு தெரியும் அங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி அஞ்சுல இருந்தே படிங்க, டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்தே படிங்க.
நடுராத்திரியிலே.
நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள்.
ஆ. ம்.
காவலில் வைக்கப்பட்டிருந்தவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகளெல்லாம் திறவுண்டது, எல்லோருடைய கட்டுகளும் கழண்டு போயிற்று. சிறைச்சாலைக்காரன் நித்திரை தெளிந்து சிறைச்சாலையின் கதவுகள் திறந்திருக்கிறதைக் கண்டு கட்டுண்டவர்கள் ஓடி போனார்கள் என்று எண்ணி பட்டயத்தை உருவி தன்னை கொலை செய்து கொள்ள போனான்.
பாருங்க, அவனுக்கு கொடுக்கப்பட்ட ரெஸ்பான்சிபிலிட்டி கைதிகளை பாதுகாக்கணும். ஆனா கதவே டேமேஜ் ஆயிடுச்சு, கதவே டேமேஜ் ஆயிடுச்சு. ஐயையோ, மொத்த பேர் தப்பிச்சிட்டாங்களா போல, நம்மளை போட்டு தள்ளிடுவாங்களே, நமக்கு பனிஷ்மெண்ட் வருமேன்னு சொல்லிட்டு தன்னைத்தானே கொலை செய்து கொள்ளும்படிக்கு அவன் பட்டயத்தை உருவி தன்னை குத்தி கொலை செய்வதற்கு ஆயத்தமாகறான். அப்ப பவுல் என்ன சொல்றாப்புல படிங்க, இருபத்தெட்டு.
பவுல் மிகுந்த சத்தமிட்டு, உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லோரும் இங்கேதான் இருக்கிறோம் என்றான்.
ஆ. ஹலோ Brother, தயவு செய்து நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, நாங்க எங்கேயும் தப்பிச்சு போக மாட்டோம், எங்கேயும் தப்பிச்சு போக மாட்டோம், இங்கேயே தான் இருக்கிறோம். கதவு தான் டேமேஜ் ஆச்சு, நாங்க போகல. ஏன்னா நீ ரெஸ்பான்சிபிலிட்டியில நீ இருக்கிற, உனக்கு கஷ்டம் வரக்கூடாது, அதனால நாங்க எல்லாம் இங்கே தான் இருக்கிறோம். பவுல் என்ன சொல்றாப்புல, நாங்கள் எல்லாரும் இங்கே தான் இருக்கிறோம், ஒரு கைதி கூட வெளியே போகல. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. கதவு டேமேஜ் ஆகி ஓப்பன் ஆயிடுச்சு, ஒரு கைதி கூட வெளியே போகல, எல்லாம் உள்ளவே இருக்கிறாங்க. அதான் பவுல் சொல்றாங்க, எல்லாம் இங்கே தான் இருக்கிறோம், don't worry, எல்லாரும் இங்கே தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அந்த பவுலை அடித்த சிறைச்சாலை ஜெயிலர், துன்புறுத்தின ஜெயிலர், கட்டி வைத்த ஜெயிலர், விலங்குகளை மாட்டிய ஜெயிலர், அவன் இப்ப என்ன பண்றான்? இருபத்தி ஒன்பதாவது வசனம் படிங்க.
அப்போது அவன் தீபங்களை கொண்டு வர சொல்லி உள்ளே ஓடி நடுநடுங்கி பவுலுக்கும் சீலாவுக்கும் முன்பாக விழுந்து அவர்களை வெளியே அழைத்து வந்து, ஆண்டவன்மாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. இங்க அருமையான ஒரு கொஸ்டினை கேட்கிறாப்ல. ஆமா, அருமையான கொஸ்டின். அங்க அந்த ஜெயிலர் என்ன என்ன எப்படி இருக்குன்னு பாருங்களேன், அவனுடைய அந்த activity. Jailer called for lights and rushed in. ஓடுறான், தீபத்தை எடுக்க ஓடுறான், எடுத்துட்டு வரான். அண்ட் ட்ரம்பிளிங் வித் ஃபியர், நடுக்கம். He fell down before Paul and Silas. யாரை அடிச்சான், யாரை துன்புறுத்தினானோ அவங்க காலில் விழுறான், காலில் விழுறான். எவ்வளவு பெரிய விஷயம். விழுந்தது மட்டுமல்ல, இப்ப அவனுக்கு எது தேவைப்படுது? சால்வேஷன், ரட்சிப்பு. பாருங்க, நீ ஒரு குடும்பத்திற்கு அல்லது தேவனை அறியாத பிள்ளைகளுக்கு ஒரு சுவிசேஷத்தை சொல்லும் போது அந்த டைம்ல ஒருவேளை உன் மனசுக்கு கஷ்டம் இருக்கலாம், அல்லது ஒண்ணு அவங்க கஷ்டப்படுத்தலாம், காயப்படுத்தலாம். ஆனா அதை அவங்க டேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்ககிட்ட சரண்டர் ஆயிடுவாங்க. ஏன்னா அவர்களுக்கு நீ உன்னதமான வழியை காட்டுற. என்ன வழி?
உன்னதமான
உன்னதமான வழியை காட்டுற. அதான் சொல்லு. இங்க அவங்க கேக்குறாங்க, அவர்கள் வெளியே வந்து ஆண்டவமாரே ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? Dear sir, what must I do to be saved? என் வாழ்க்கையில நான் காப்பாற்றப்படுவதற்கு, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்யணும், நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கிறாங்க. நான் என்ன செய்யணும்? அப்ப இவங்க ஆன்சர் பண்றாங்க முப்பத்தி ஓராவது வசனத்துல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள்.
விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டார் ரட்சிக்கப்படுவீர்கள்.
Believe in the Lord Jesus and you will be saved, you and your household. நீ மட்டுமல்ல, உன்னுடைய முழு குடும்பமும் ரட்சிக்கப்படுவீர்கள். இயேசு கிறிஸ்துவை விசுவாசி. யாரை விசுவாசி?
இயேசு கிறிஸ்துவை.
இயேசு கிறிஸ்துவை விசுவாசி. அதைத்தான் நான் சொன்னேன், ஆரம்பத்துல படிச்சோம், மார்க் பதினாறு பதினாறு, Mark chapter sixteen verse sixteen, விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான். Whoever believes and is baptized will be saved. அதைத்தான் இந்த வசனத்தை நம்ம பார்க்கின்றோம். இப்போ விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான். அப்ப ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு எது ரொம்ப முக்கியமா தேவை? விசுவாசம். கிருபையின் சுவிசேஷத்தை கேட்டு விசுவாசத்தில் பலப்பட்டவர்கள் அந்த ஞானஸ்நானத்தினுடைய டேஸ்ட், அந்த ருசி அவங்களுக்கு தெரியும். நம்ம சபையில பிரியா சங்கர் அவங்க மாமியார் ரெண்டு பேரும் ஞானஸ்நானம் எடுக்கும்போது ஓன்னு அழுதாங்க. எவ்வளவு பெரிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்தீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பாக்கியத்தை எனக்கு கிடைச்சதே. ஏன்னா அவங்களுக்கு தடை, அஞ்சு வருஷம் தடை, ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அந்த பாக்கியம் அவர்களுக்கு கிடைத்தது. அதனால கண்ணீரோடு ஞானஸ்நானம் எடுத்தாங்க. மிகப்பெரிய சொத்து அந்த சால்வேஷன். அதுதான் பிசாசு சாட்சி கொடுக்கிறது, ரட்சிப்பின் வழி. அந்த ரட்சிப்பு எப்ப கிடைக்கும்னா, முதல்ல விசுவாசம் வரணும், அதற்கு பிறகு ஞானஸ்நானம் எடுக்கணும், அப்பதான் அந்த ரட்சிப்புக்குள்ள போக முடியும். அதைத்தான் அங்க இயேசு கிறிஸ்து சொல்றார், விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான். அதுதான் அந்த வசனத்தை நம்ம பார்க்கின்றோம். அப்ப இங்க இந்த பதினாறுல அழகா சொல்லப்பட்ட வார்த்தை, ஆமாம், இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீ உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். முப்பத்தி ரெண்டாவது வசனம் படிங்க, முப்பத்தி ரெண்டு தேர்ட்டி டூ.
அவனுக்கும் அவன் வீட்டிலிருந்த யாவருக்கும் கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள்.
ம் இப்போ இந்த பவுல் இந்த ஜெயிலருக்கும் அவன் குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்கும் எதை போதிக்கிறாங்க?
கர்த்தருடைய வசனம்.
வேற எதுவும் கிடையாது, வசனம். நம்ம இந்த வருஷம் கூட இந்த டிசம்பர் மாதத்துல எல்லா இடங்களுக்கும் போறோம் வீட்டு ஜெப கூட்டத்துக்கு. நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, எந்த இடத்துல வீட்டு ஜெப கூட்டம் நடந்தாலும் சரி, ஒரே ஒரு இயேசு கிறிஸ்துவை அறியாத ஒரு மனுஷன் அங்க உட்கார வைங்க. இயேசுவை அறியாத ஒரே ஒரு ஆத்துமா அந்த இடத்துல உட்கார. அதுதான் நமக்கு பெரிய பாக்கியம். அதுதான் பெரிய பாக்கியம். இங்க சுவிசேஷம் சொல்லப்படுகிறது, வசனம் போதிக்கப்படுகிறது. இங்க வசனம் சொல்லுது, அவனுக்கும் அவன் வீட்டில் இருந்த யாவருக்கும் கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள். அங்க வசனம் போன உடனே முப்பத்தி மூணாவது வசனம் படிங்க. முப்பத்தி மூணு.
மேலும்
மேலும் ராத்திரியிலே அந்நேரத்தில் தானே அவன் அவர்களை அழைத்து கொண்டு போய் அவர்களுடைய காயங்களை கழுவினான்.
ஆ.
அவனும் அவனுடையவர்கள் அனைவரும் உடனே ஞானஸ்நானம் பெற்றார்கள்.
இங்க வசனம் உள்ள போன உடனே சத்தியத்தை அவர்கள் அறிந்த பின்பு விசுவாசம் செயல்படுது. விசுவாசம் செயல்பட்ட உடனே அவங்க ஒரு ஒரு மாசம் வெயிட் பண்ணி, செத்து போனாங்க தாத்தா அவங்க பொண்டாட்டி உசுரோடு தான் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்டு எங்கள் ஆயாட்ட கேட்டுட்டு அப்புறம் எங்கள் தாய் மாமன்ட்ட கேட்டுட்டு அப்புறம் எல்லார்ட்டையும் கேட்டுட்டு லாஸ்ட்டாக நான் ஞானஸ்தானம் எடுக்கிறேன்னு சொன்னாங்களா? இல்லை இல்லை. அடுத்த மாதம் நாள் நல்லா இருக்குது, நட்சத்திரம் நல்லா இருக்குது, எடுக்கலான்னு சொன்னாங்களா? இல்லை. இந்த நாள் ஸ்பெஷல் டே அதனால அன்னைக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்களா? இல்லை. வசனம் சொல்லுது, அந்நேரமே, same hour of the night, நைட்ல அந்த சிறைச்சாலையினுடைய அஸ்திபாரங்கள் அசைந்து அந்த இரவு நேரத்துல கர்த்தருடைய வசனத்தை அவர்கள் கேட்டு அந்த இரவே அவர்கள் ஞானஸ்தானம் எடுக்கிறார்கள். Same day same night. எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா அது? ஆமா, the power of baptism. விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான். ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றுக்கொண்ட jailer. There is no time delay. ஆமா, எக்ஸலண்டா அருமையான அந்த பேப்டிசம் சர்வீஸ் நைட்டு நடக்குது, நடு ராத்திரி நடக்குது ஞானஸ்தான ஆராதனை. தண்ணி குளிர் சில்லுன்னு இருக்குமா, சூடா இருக்குமா? ரொம்ப சில்லுன்னு இருக்கும். எப்படி இருக்கும்? ரொம்ப சில்லுன்னு இருக்கும் நைட்ல. அப்ப அந்த ஜெயிலர் பாருங்க, அவனுடைய மனம் எந்த அளவுக்கு அந்த பேப்டிசம், அந்த ரட்சிப்பு, அந்த சால்வேஷனை பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற அந்த வாஞ்சை எந்த அளவுக்கு அதிகமா இருந்திருந்தா அந்நேரத்தில் தானே. ஏன்னா அப்ப ஞானஸ்தானம் எடுத்துட்டாங்க. ஏன்னா அடுத்து முப்பத்தி அஞ்சாவது வசனத்துல போட்டிருக்கு, படிங்க. முப்பத்தி அஞ்சு.
பொழுது விடிந்த பின்பு அந்த மனுஷரை விட்டு விடுங்கள் என்று சொல்ல அதிகாரிகள் சேவகர்களை அனுப்பினார்கள்.
பொழுது விடிந்த பின்பு பாருங்க, பொழுது விடிந்த பிறகு வேற ப்ராசஸ் நடக்குது. ஆனா நைட்டோட நைட்டா சால்வேஷன் முடிஞ்சிருச்சு. ஹல்லேலூயா.
அதுதான் கர்த்தருடைய முன்குறித்தல். தேவன் மக்கெதோனியா தேசத்துல பிலிப்பு பட்டணத்துல லீதியாள் ஃபேமிலியை முன்குறிச்சாரு, இந்த ஜெயிலர் ஃபேமிலியை முன்குறிச்சாரு. எத்தனை பேரை என்னுடைய ராஜ்யத்திற்கு கூட்டி சேர்க்கணும்னு முடிவு பண்ணாரு. கரெக்டா நைட்டோட நைட்டா அவருடைய திட்டத்தை முடிச்சாரு. யாருடைய திட்டம்?
கர்த்தருடைய திட்டம்.
கர்த்தருடைய திட்டம். உன் திட்டம் என் திட்டம் இல்ல, தேவனுடைய திட்டம். தேவனுடைய திட்டத்திற்கு நேரமும் கிடையாது, காலமும் கிடையாது. நல்ல நேரம் கெட்ட நேரம் அப்படி எதுவுமே கிடையாது. அடி வாங்கிட்டு வந்தாங்க. ஆனா அவர்கள் காயங்கள் கழுவப்பட்டது. அங்கே அவர்கள் மிகுந்த சந்தோஷத்தோடு வார்த்தையை பிரசங்கித்தார்கள். அந்த இரவே, அன்று இரவே அங்கே ஞானஸ்நான ஆராதனை நடைபெற்றது. நடு ராத்திரியிலே பரிசுத்த தேவன் பலத்த கிரியைகளை செய்து அந்த குடும்பத்தை மகிழ்ச்சியின் குடும்பமாய் மாற்றினார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதைத்தான் நம்ம பார்க்கின்றோம். இப்ப முப்பத்தி நாலாவது வசனம் படிங்க. பின்பு அவன் ஆ,
பின்பு அவன் அவர்களை தன் வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு போய் அவர்களுக்கு போஜனம் கொடுத்து தன் வீட்டார் அனைவரோடும் கூட தேவனிடத்தில் விசுவாசமுள்ளவனாகி மனமகிழ்ச்சியாய் இருந்தான்.
ஆ. ஆமென். விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் எடுத்தவன் ரட்சிக்கப்படுவான். இன்றைக்கு கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த மாலை நேர ஆராதனையில கூட இந்த சுவிசேஷத்தின் இரண்டாவது பகுதியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள தேவன் உதவி செய்தார். நீ தேவனுடைய மகன், தேவனுடைய மகள். இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில பிசாசு சுவிசேஷம் சொல்லுது. செத்து போன மனுஷன் ஆவியா வந்து இவர்கள் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் எது சொல்லுது? பிசாசு சொல்லுது. செத்தது சொல்லுது. நம்ம உயிரோடு இருக்கிறோமா அல்லது எப்படி சொல்லுங்க?
உயிரோடு.
உயிரோடு இருக்கிறோம். கர்த்தர் நம்ம கையில பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். பரலோகத்தின் சந்தோஷத்துக்காக நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? இன்னும் உலகத்துக்காகவே ஆமா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். வாழலாம், தப்பில்லை. ஆனா நம்ம ஒவ்வொரு நொடி பொழுதும் நான் என் தேவனுக்காக என்ன செய்தேன், தேவனுக்காக பாருங்க, இந்த சபையில கர்த்தர் உங்களை இணைச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா கர்த்தருக்கு பிரியமானவர்களே, எல்லாரையும் ஒரு நோக்கத்தோட தான் இணைச்சிருக்கிறார். அதான் உண்மை. என்னன்னு தெரியல எனக்கு, எந்த எந்த ஒரு சோர்ஸும் கிடையாது, எந்த ஒரு அஹ், அந்த அதனுடைய நீட்ஸு, அதனுடைய தேவைகளை சந்திக்கக்கூடிய பலனும் எனக்கு கிடையாது. ஆனா ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுது, பரிசுத்த தேவன் நம்முடைய சபையை வேலூர்ல மிகப்பெரிய சபையை நம்ம சபையை ஸ்தாபிக்க போறார். அது மட்டும் நல்லா தெரியுது எனக்கு. எப்படி ஸ்தாபிப்பாரு, எப்படி நடக்கும், என்ன ஏது, அதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனா செய்வார்.
ஆமென்.
அதான் உண்மை.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதை குறித்து நான் கவலைப்படல. அதுக்கு ஃபண்ட் ரைஸ் பண்ண யோசிக்கவும் இல்லை. டொனேஷன் புக்கும் போடணும், போட போட அந்த எண்ணமும் கிடையாது. நல்ல ஒரு டொனேஷன் புக் போட்டுடலாம், நிறைய கலெக்ஷன் பண்ணலாம், ஆளுக்கு ஒரு புக்கை கொடுத்து போங்க பிரதர், ஆமா நீங்க உங்க சைடில் எப்படின்னா ஒரு பத்து லட்ச ரூபா கலெக்ட் பண்ணிட்டு வாங்க, ஆமா அப்படின்னு ஆளுக்கு ஒரு புக்கு கொடுத்து இப்படி எல்லாம் மனநிலைமை வரவே இல்லை. அவருடைய வீடு, அவருடைய ராஜ்யத்துக்கு கூட்டி சேர்க்கணும். அவர் வேலை, என் வேலை ஜெபிக்கிற வேலை மட்டும்தான். அவர் சொன்னா அவர் செய்வார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவ்வளவுதான். இந்த தாட் மட்டும்தான் எனக்குள்ள இருக்கு. கர்த்தருக்கு பிரியமான. அதனால இந்த பூமியில பில்டிங்கை பிரஸ்தாபப்படுத்துறதுக்கோ, பேரை என் பேரை பிரஸ்தாபப்படுத்துறதுக்கோ இந்த ஊழியத்துக்கு நான் வரல. கர்த்தருக்காக என்ன செய்ய முடியும்? That's all. பரலோகத்துக்காக என்ன செய்ய முடியும்? தேவனுடைய ராஜ்யத்துக்கு ஒரு கூட்டத்தை கூட்டி சேர்க்கிறதுக்கு என்ன செய்ய முடியும்? இதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன். அதனால தான் இந்த டிசம்பர் மாதத்துல இந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை வேளையில சுவிசேஷத்தை குறித்து உங்களோடு கூட இந்த வார்த்தைகளை பிரசங்கிக்கும்படி பரிசுத்த தேவன் இரக்கம் பாராட்டினார். இந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நீ தேவனுக்காக என்ன செய்தாய் என்பதை நீ நினைத்து பார். ஒரு நாள் வரும், அப்பொழுது நாம் தேவனுடைய ராஜ்யத்திற்கு கணக்கு ஒப்புவிக்கக்கூடிய பிள்ளைகளாக நாம் காணப்படுவோம். அதனால் நாம் ஆயத்தமாவோம். கிறிஸ்துமஸ் நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பது அநேகருக்கு அந்த நட்சத்திரத்தை கொடுப்பதற்காக, அந்த நட்சத்திரத்தின் வடிவாக அடையாளமாக இந்த பூமிக்கு வந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் மற்றவர்களுக்கு சொல்ல, கிறிஸ்துவர்களுக்கு சொல்ல அல்ல, கிறிஸ்துவை அறியாதவர்களுக்கு சொல்லதான் தேவன் இந்த நாளை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த சத்தியத்தை கேட்ட உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக.